Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆட்டுக்கறி வச்சு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி அரை கிலோ அளவு ஆட்டுக்கறி வாங்கியிருக்கேன். நல்ல இளங்கறியை தான் வாங்கியிருக்கேன். சூப்பராக இருக்குது. பார்க்கையிலே நம்மளுக்கு கறியை பார்த்தாலே தெரியும் இது நல்ல கறியாக இருக்குது, அப்படி இளங்கறி அப்படிங்கிறது. வாங்கி அரை கிலோ வாங்கி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நான் என்னென்ன சேர்த்து எப்படி குழம்பு வைக்கிறேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நான் வந்து ஒரு குக்கரில் தான் இன்றைக்கி குழம்பு வைக்கிறேன். குக்கரை சூடுபடுத்திட்டு அதில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் ஒரு பட்டை, கொஞ்சம் பெரிய துண்டே ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை, 2 கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு போட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமும் ஒரு கைப்பிடி கட் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் 2 எடுத்து அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ளேவருக்காக பச்சை மிளகா எடுத்திருக்கேன். தக்காளி பெரிய தக்காளி 2 எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப பெருசில் மீடியமான சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு அது நல்லா வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் நான் தக்காளியையும் போட்டு தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்து போடுங்க. ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். நம்ம அப்புறம் வேணும்னா போட்டுக்கலாம். நல்லா தக்காளியை நல்லா வதக்கிடணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம தக்காளியை நல்லா வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ எந்த குழம்பா இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்போவுமே நம்ம சேனலில் சொல்கிற ஒரு டிப்பு. அதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் நல்லா அதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அது வதங்கி முடிஞ்சதுக்கப்புறம் நான் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் ரொம்ப புளிப்பு இல்லாத தயிரை சேர்த்துருக்கேன். அது ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இல்லைன்னா அது வந்து ஒரு மாதிரி திப்பி திப்பியாக தெரியும். நல்லா போட்ட உடனே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் தான். இந்த மிளகாத்தூள் வந்து புது மிளகாத்தூளுங்கிறதுனால உங்களுக்கு கலர் கொடுக்கும், இதுவே கலர் கொடுக்கும். 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டிருக்கேன். நல்லா போட்டு அதையும் அந்த எண்ணெயிலே ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அதனோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம கறியை பாருங்கள், பார்க்கையில எப்படி இருக்குது பாருங்கள். கறி வந்து நம்ம இதில் சேர்த்துக்கோம். நல்லா கழுவிட்டு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதில் சேர்த்துட்டு அந்த மசாலாவோடு அந்த வெங்காயம் தக்காளியோடு அந்த எண்ணெயிலே இந்த கறி கொஞ்சம் நேரம் வேகணும். ஒரு 5 நிமிஷமாவது அது நல்லா வேகிற அளவுக்கு கொஞ்சம் நம்ம நல்லா பெரட்டி விடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதில் கொஞ்சம் பிரியாணி மசாலான்னு எதுவும் மட்டன் மசாலா எதுவுமே சேர்த்துக்கல. நான் கடையில் வாங்கின எதுவுமே போடலை. எல்லாமே ஹோம்மேடு தான், வீட்டில் உள்ளதான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கரம் மசாலா தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம வந்து தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து குக்கர் இது ஆட்டுக்கறியெல்லாம் தண்ணி விடும். அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றினாலே போதும்.
ரொம்ப நம்ம தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா அதுக்கு மேலே வந்து அதனோட சில நேரம் குக்கர் வந்து பொங்கி வந்துச்சுன்னா அது சத்தெல்லாம் வெளியில் போய்டும், அடுப்பு நாறி போயிடும். அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் தண்ணியை கொஞ்சமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சாலே போதும். நல்லா இளங்கறிங்கனால எங்கள் குக்கர் வேகமாக வெந்துடும். இல்லைன்னா நீங்கள் ஒரு 6 விசில் வச்சுக்கோங்க. வச்சு எடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி நல்லா குழம்பு ரெடியாகிரும். கறி தொட்டு பாருங்கள், வெந்திருக்கும். வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் போட்டு வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும். தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு சில்லு மட்டும் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது எல்லாம் குழம்பா தான் நான் இன்றைக்கி வச்சுருக்கேன். மதிய சாப்பாட்டுக்கு இதுவும் முட்டையும் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். இதை கடைசியில் மல்லித்தழை தூவி இறக்கியாச்சு. அவ்வளோதாங்க. சாப்பாடு தட்டில் சாப்பாடு போட்டு எல்லாம் குழம்பு ஊற்றி கறி சூப் நல்லா வெந்திருந்தது. முட்டை வச்சு சாப்பிட்டாச்சு. நீங்களே எங்கள் வீட்டுக்கு எல்லோரும் சாப்பிட வாங்க. இதே மாதிரி நீங்களும் குக்கரில் ஈஸியாக செஞ்சு பாருங்கள். கறி சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வெங்காயம் தக்காளி வெட்டிட்டோம்னாலே சட்டுன்னு செஞ்சிடலாம். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம முடிஞ்ச வரைக்கும் கடையில் மசாலா வாங்கி போடாமல் வீட்டில் உள்ள மசாலா வச்சு நம்ம மசாலா பொடியை வச்சு நம்ம எப்படி செய்யலான்னு பாருங்கள். கடையில் வாங்கி போடுறதுல அவங்க வந்து என்னென்ன சேர்த்துருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் வீட்டில் உள்ளதை வச்சு கொடுத்து செஞ்சோம்னா நம்ம உடம்புக்கு நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இதை ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்கள். Thank you. நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. சூப்பரான ஆட்டுக்கறி இளங்குழம்பு ரெடி.